Hello மக்களே, பிக் பாஸோட மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் எதுவுமே காட்டல. இது இன்றைக்கி என்ன நடந்ததுன்னே தெரில. டாஸ்க் இன்றைக்கி உண்டா இல்லையானே தெரில. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் அந்த ஸ்கூல் டாஸ்க் காட்டினாங்க, ஓகே. அதுக்கப்புறம் எதுவுமே காட்டல. வெறும் பார்வதியும் கமருதனை பற்றின பர்சனல் விஷயம் தான் போய்கிட்டு இருக்குது. அதாவது பார்வதி கமருதன் பேசிட்டு இருக்கும்போது அமித் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார் இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இது. இப்போ அமித் உட்காந்துருக்காரு, பார்வதி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அமித் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கூடவே வினோத் உட்காந்துருக்காரு. அரோரா என் முன்னாடி கமருதன் வச்சு பண்ணும்போது எனக்கும் உள்ள நல்லாவே ஹெர்ட் ஆச்சு, டீப்பாகவே ஹெர்ட் ஆச்சு. அதனால எனக்கும் கமருதீன் மேலே ஏதோ ஒரு ஓரத்தில் சின்னதாக ஃபீலிங்ஸ் இருக்குன்றதை நான் வெளிப்படுத்திட்டேன். இருந்தாலும் அவங்க பண்ணுறது எனக்கு எதுவும் சரியாக படல, வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வச்சுட்டு இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா அது உங்கள் கேமையும் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு அமித் சொல்கிறாரு. அப்போது நம்ம பார்வதி என்ன சொல்கிறாங்க வினோத்துக்கிட்ட, எனக்கு இந்த விஷயத்த அரோரா திரும்பி திரும்பி பண்ணுறாங்களோ வாண்டடான்ற தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எங்கேயாவது என்னால் கமருதனோட கேம் அஃபெக்ட் ஆகிற மாதிரி தெரிஞ்சால் நான் அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்க மாட்டேன், நான் விலகி வந்துகிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வினோத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் தலையாடிட்டாரு. இதோட அந்த ப்ரோமோ முடியுது. ஹலோ பிக் பாஸ், என்ன தான் பண்ணுறீங்கன்னு தெரில. ப்ரோமோ வந்து ரெண்டு ப்ரோமோ டம்மி ப்ரோமோ விட்டுட்டீங்க. இந்த டாஸ்க்கை பற்றி எதுவும் இல்லை. ஏதோ யாராவது எதாவது பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா, ஏதாவது சண்டை கிண்டை வருதா, ஏதாவது அதை பற்றி சுவாரஸ்யமாக விடுவாங்கன்னு பார்த்தா அதை விடாமல் வெறும் பார்வதியும் கமருதீன் அரோரா இவங்க மூணு பேரை வச்சு மட்டும் ப்ரோமோ விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. சர்ப்ரைஸ் உள்ளே ஏதாவது இருக்கும் போல இருக்குது, எப்படி சொல்ல சர்ப்ரைஸ் பண்ணுறாங்களான்னு தெரியல. எனக்கு என்னென்னா இவங்க இதை வச்சு இன்றைக்கி முடிச்சிருவாங்களோ, ஒரு ஒரு நாளைக்காக எடுத்து வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. டாஸ்க் ஆரம்பித்த உடனே முடிச்சிருவாங்க போல இருக்குது எபிசோடை. அப்படி முடிக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஏன்னா அப்படி தான் போய் போகிற மாதிரி தான் இருக்குது ப்ரோமோ. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறதே ப்ரோமோவாக காட்டினா என்ன அர்த்தம்? இருங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜியோ ஹாட் ஸ்டார்லேயாவது அந்த ப்ரோமோ ஏதாவது விட்றாங்க, நல்ல ப்ரோமோவா டாஸ்க்கு பற்றின்னு. எதுவுமே சரியாக காட்டாமல் இப்படி பண்ணுறாங்களே. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.